எங்கே ரெடியாகி இருக்கோன்னா சொன்னல நேத்தே, ஆக்சுவலி ஒரு ட்ரெஸ் ஒரு மொட்டை போடுற ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு தான் ரெடி ஆகிருக்கோம். இன்றைக்கி நைட்டே நாங்கள் கிளம்புறோம் கோயிலுக்கு. அதான் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு குளிச்சுட்டு, இப்போ தான் குளிச்சுட்டு வந்தோம். குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வேன் வந்ததும் சாப்பிட்டு வேன் வந்ததும் கிளம்பணும். இன்னும் மக்கள் யாரும் வரல, மொட்டை போடுற தம்பி வரல, யாரும் இன்னும் வரல. அதனால் வந்ததுக்கப்புறம் மீதி ரெடி பண்ணுவோம். சரியா? வைக்க வைக்க மணி என்ன ஆகுது? 7 o'clock ஆகுது. இன்னும் வெயில். ஆடு நாளைக்கு இருக்குமா? இருக்காது. பாவம், கஷ்டமாக தான் இருக்குது. தங்கமே எங்கே பாரு, நீ உன்னை நாளைக்கு கட் பண்ணிடுவாங்களே. சரி, என்ன பண்ணுறது, பரவாயில்ல, ஒன்றும் பண்ண முடியாது. ஆ இந்தாம்மா, ஆசைப்படுதியம்மா, இந்தா. ஃபஸ்ட்டு சாப்பிட்டல, வீடியோ எடுக்கும்போது சாப்பிட மாட்டீங்க.
ஐயோ அப்படியா? நான் வெளியே இந்த அப்பா அவங்க கேட்டாங்க. அப்பா அந்த சாம்பார் எடு.
நான் சேர்ந்து சாப்பிடணும்.
உனக்கு தான் சாப்பாடு நான் வைக்கிறேன்.
நான் சாப்பிடணும், நீ சாப்பிடணும், நீ சாப்பிடணும். அது வச்சு கொடுங்கம்மா.
நான் வைக்கிறேன்.
யாருக்கு குழம்பு வேணும்?
இப்ப சாப்பிடலாம்.
போதுமாம்மா? ஆ, ஏன் தண்ணி குடிமா, தண்ணி தண்ணி. ஆ, போதும், அவனுக்கு போதும். நிமித்து எந்திரிச்சுமா, தண்ணி குடி.
சும்மா.
போட்டோ போஸ்ட் கொடுங்க. அம்மா சாம்பார்.
பேக்ல
வரும்போது
ஒழுங்கா அப்படியே ஓர்த்துட்டே போ.
பணக்குடி அதுக்கு எங்க உட்காந்துருக்கோம்? பணக்கோட்டையா?
நான் சொன்னேன் உனக்கு ஒத்துக்கிறானே, எதுக்கு ஆசை கிடந்தா அவ்வளோ
ஓ, வந்திருக்க மாட்டேன்னு நம்ப மாட்டாங்க. அவன் நாளைக்கு மொட்டை மடியில உட்கார வச்சு கொண்டு வந்து முடிஞ்சா. நான் என்ன சொல்றேன், நாளைக்கு மடியில உட்கார.
ஓ ஓ, முடிஞ்சு முடிஞ்சு.
இவனை எடு, இவனை எடு.
இந்த ராஜா விடுங்க.
ம்.
இது எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்க ராஜா விடுங்க. அட்லீஸ்ட் போஸ்ட் கொடுங்க.
எனக்கு அதுக்கப்புறம் தான் சந்தோஷம். அம்மா சொன்னோன்னே சந்தோஷம்.
அக்கா ஒரு இட்லி வேண்டாம்.
எல்லாத்தையும் எடு.
சொல்லக்கூடாது.
இல்ல, யூஸ் ஆகும், யூஸ் ஆகும்.
நீ வீடியோவே எடுக்கல.
அவனை எடு, எல்லாத்தையும் எடு, எல்லாரையும் தெரியணும்.
எல்லாரும் தெரிஞ்சாச்சு.
இவனை நல்லா ஈடா அவனை.
எடுத்துட்டி.
எல்லாரும் எடு. சரி, ஓடி போயிரு, போதும்.
பாப்பா கை தட்டு.
மாட்டேன்.
மண்டே உடைச்சிருவேன். கையில வந்துரும். இப்பதான் அப்படியே கை தட்டுறது.
இப்படி கத்துட்டோம். இரு, இப்படி.
மாட்டேன்.
அவங்க அம்மா தட்டு, நீ எப்படி தட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காளோ? உன் பையனுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது, அவளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? அப்படியா? நீ வச்சிருந்தா ஏதாவது அப்ப சொல்ல சொல்ல.
அது ஆடு நல்லா கை தட்டியாச்சு.
இது தண்ணிங்கடா. போதும்டா அது. எவ்வளோ நேரம் இரு இரு. ஆ.
வீராகுட்டி என்ன நடிதாங்க?
என்னதான் எடுக்கல?
எடுத்தாச்சு உங்களை நான்.
ஆ, அங்கே காட்டு.
தீராகுட்டி தீரவ.
சரி சரி சரி. ஆ, போயிரு போயிரு, அழுதுவா. இதை காட்டு மகன், இதை காட்டு.
சத்தியம் பிள்ளை போவோம்.
அது எடுத்தம்மா, கைகளுக்கு தண்ணி.
இவன் பாப்பான் பாரு.
சரி, ப்ளே பண்ணிருக்கியா? ப்ளே பண்ணிருக்கியாமா?
ப்ளே பண்ணியாச்சு.
சரியா?
வீடியோ அவுட்புட் வரும்போது தெரியும். ப்ளே பண்ணிருக்கா, ப்ளே இல்லாம
பண்ணிருக்கேன். போன டைம் மாதிரி ஆயிரும்.
இல்ல நடக்கிறது.
அண்ணா, புரிய வைங்க. கையை எடுக்காதீங்க.
அதான் எனக்கு
ஐயோ.
நீங்க எடுப்பீங்க.
டாடி போஸ் கொடு.
அவ கேக்குற மாதிரி
Dun, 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 dun.
play பண்ணிருக்கா. என்னதான் எடுக்கான்னு தெரியல.
Dun, dun.
குட்டிப்பா.
தள்ளுடி. செந்தில் மாமா, செந்தில் மாமா, போஸ் கொடுங்க, போஸ் கொடுங்க.
ஏவா.
மூக்கண்ணா.
வீடியோல போடுவாங்க சுஜி அக்கா.
இங்க இங்க நிக்கும், இப்படி சுருண்டு இங்க நிக்கும், இங்க கழுத்து கீழே.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். போ போ போ.
சிக்கு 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 சிக்கு.
சாம்பார்.
சாம்பார் வேண்டாம்.
சுஜிக்கா.
Yes, here always.
பாட்டியை ஃபோக்கஸ் பண்ணுடா. பாட்டியை தான்டா ஃபோக்கஸ் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் இந்த பாட்டி, ரெண்டு பாட்டியும் ஃபர்ஸ்ட்.
நல்லா ஜூம் பண்ணி.
சாம்பார் ஊத்துன்னு பார்த்தேன், சட்னியை மட்டும் வச்சுட்டு போகுது.
ஓ, அதான் சாம்பார் இருக்குல்ல, வேண்டாம் நினைச்சிருப்பாங்க.
நான் அதோட காய எடுத்துட்டு வெறும் பருப்பா தானே போட்டேன். எவ்வளவு நேரம் பருப்பு போட்டு வேகாம கிடந்துட்டு.
நான் சொன்னேன் நீங்க வேற.
மம்மி போஸ் கொடு.
பருப்பு அவ்வளோ பருப்பா தான் வருது, காய் வர மாட்டேங்குது.
மம்மி மம்மி போஸ் கொடு.
ஓ,
சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணாத பாப்பா.
மம்மி
அந்த கதையில இருக்கு.
என்ன பண்ணிட்டு இருக்கிய?
இல்ல.
அதில் ஒரு சாப்பிட்டு எடுத்துட்டு வந்துருவோமா?
என்னம்மா?
வேற சாதம்
அது கொஞ்சம் தான் நீ ஸ்வீட்டு அன்னைக்கு வண்டியில் கொண்டு
கொஞ்சம்
ஆமா.
ஏ ரெடிஷா, என்ன தண்ணி கொண்டு வந்த? நல்ல தண்ணியா குடிக்கிறது?
நல்ல தண்ணி. எப்ப எவ்வளோ என்னது தண்ணி குறைச்சோன்னா இந்த பாத்திரத்தை நாங்கள் வச்சுட்டு வந்துட்டு.
என்ன பண்ண?
உள்ள சாம்பார்.
பாட்டி பாட்டி பாட்டி
நாளைக்கு காலை சாம்பார் வச்சு.
எப்ப எவ்வளோ சும்மா அடங்குங்க.
உங்கள இல்ல பாட்டி.
ஓ, நான் லிஸ்ட்ல இல்லையாப்பா?
இருக்கீங்க.
சரி சரி. எல்லாம் டக்ளஸ் தான்.
ஏப்ல ஏப்ல, கயிறு வேணுமா? கயிறு வேணுமா?
ஏம்மா, நீ எப்படி போதும், இல்லை போதும். கட் பண்ணு போதும். ரொம்ப எடுத்தா நல்லா இருக்கும்.
அது அவ்வளோ.
லைட்டு எடுக்கணும், அவ்வளோதான்.
நிறைய
எஸ் எஸ், சூப்பரா தெரியுது பாரு.
டெய்லி வீட்டுக்குள்ளேயே வரும்.
ஏ இங்க பாரு. ஐயா
வேணும் தலையில
இங்க பாத்தியா? இவ கிளியரா இருக்கா? என்ன இவங்க சமையல்காரங்களா?
ஆமாம்.
இங்க சமையல்கார தாத்தாலாம் வந்திருக்காங்க.
கரெக்டாக 9 மணிக்கு இங்கேருந்து கிளம்பும்.
இங்க பாரு, அத்தை எங்க வராங்க?
பார்த்துக்கிட்டே இருக்குது.
அதான் அவனுக்கு ஏதோ கையில பொம்மை மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க.
தம்பி இப்படி தட்டு.
வா பைத்தியம், உங்க அம்மா இருக்கா தெரியுமா? கொஞ்சம் வளர்ச்சி கம்மி. அதை என்ன பண்ண, மூளையும் கம்மியா இருக்கு, ஹைட்டும் கம்மியா இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது.
அளவுக்கு வளர முடியாது தாய்.
அத்தை கொஞ்சம் வளர்த்தியா நீங்க பிள்ளைய பெற்றிருக்கணும் அத்தை.
செல்லக்குட்டி செல்லக்குட்டி.
நாய் வரமாட்டேக்கு பாரு.
அடிக்காங்களே பிள்ளையா, அடிக்காங்களே. அழ ஆரம்பிச்சிருவா இப்ப. அழுதான்னு வச்சுக்கோங்க.
ஐயோ என் தங்கம். பார்க்க மாட்டாங்க.
அப்படியா?
சரிங்க, போங்க போங்க.
அப்படியா? அப்படியா? பார்க்க மாட்டியா?
ஆமா.
உனக்கு அவ்வளவு மாதிரி மா எக்கம்மா எக்கம்மா.
ஆமா.
ஜாக்லின் வா. ஜாக்லின் வா, இங்க கூட இருப்போம். எல்லாருக்குமே வீடியோ வீடியோஸ் கவரிங். என்னம்மா வா, பாட்டி போய் பார்ப்போம். ஓ ஓ ஓ யாரு? எங்க இதை பிடிங்க, நான் அந்த காஃபி போட்டுருந்தேன். ம், உங்கள் அம்மா சொன்ன மாதிரி தட்டி விட்டுற கரண்டியை போட்டு கலக் கலக் கலக்குங்க. அணிக்கு மாதிரி எல்லாம் கூடலையா?
ஏன் தை என் வாயில இருந்து வாக்குமூலம் நீ வாங்குற இல்ல யூடியூப்ல போட்டு எனக்கு அடி வாங்க வைக்க.
இல்லை நீ சொல்லு. அதான் நீங்க எப்பவுமே வந்து இந்த கிச்சன் அறையிலே இருக்கீங்களா? பாத்திரம் விளக்குதல், சோறு பொங்குதல், இதுதான் உங்களோட மேஜர் ஒர்க்கா?
ஏதோ நமக்கு சொந்தமா நம்மளாம் கஞ்சி கட்சி கூட உள்ள போவோம்.
ஒரு கர்ச்சீஃப் தந்தீங்க, அதை எங்க தூக்கி வச்சனே தெரியல.
பாட்டு போடுங்கம்மா.
கர்ச்சி மட்டும் உள்ள விட்டுட்டு
இப்போ நாங்க எல்லாரும்
சரி, வண்ணார்பேட்டை பாலம் இறங்கும்போது கால்
நம்ம டீசல் போட்டு ஆள் போட்டாங்க. ஆள் இறங்க டோரை
கிளம்பியாச்சு.
பண்ணு, வெளியே வாங்க வந்துருங்கண்ணே.
லாக் பண்ணி விட்டுட்டு அதை விட்டு அது பாட்டில் பண்ண
சரவணா ஸ்டோர் வரும்போது அத்தை கூப்பிடு.
மொட்டை போடுறதுக்கு நைட்டே கிளம்பிட்டோம்.
மொட்டை போய் நைட்டு போட.
சரி, ரைட்டு வா. ஆ
ஹாய் ஹாய், நாங்க தம்பிக்கு மொட்டை போட போறோம்.
மொட்டை போட போகிறோம்.
தம்பிக்கு
இதான் மொட்டை போடுற பையனோட அம்மா பார்த்துக்கோங்க. அவ தான் முக்கியமாக சொல்லிட்டு யாருன்னா.
அடியே.
என்ன நேம்?
ஐ ஐ ஐ ஐ என்ன எடுத்து என்னவா
மொட்டையோட
எல்லாம் தான் இந்த ஹோட்டலில் தான் வந்து சாப்பிட வந்திருக்காங்க. இந்த ஹோட்டலில் சாப்பாடு வாங்கல, நாங்கள் கொண்டு வந்த சாப்பாடு தான் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு டீம் மட்டும் சாப்பிடல.
நீங்க டீ குடிக்கலையா?
ஸோ டோல்கேட் பக்கத்தில் நிற்கிருக்கோம்.
இங்க ரெண்டும் சொன்னாங்களாம். இங்க ரெண்டுக்கும் சொன்னாங்களாம்.
ஹாய்
ஏம்மா தம்பி குடிச்சியா குடிச்சியா?
ஹாய் ஹாய், என்னம்மா என்னம்மா
வீடியோ
எதில் போகிறோம்? காஃபி குடிக்க போகிறோம். காஃபி வேணுமா?
கக்க சுடுங்க.
அவனுக்கு.
காஃபி வேணுமா?
சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து
ஆ, இது வேறயா?
ஒரு 1000 ரூபா லாபம் போட்டு வித்துருக்கோம்.
நம்ப கூடாது.
தட்டி விட்றதுக்கு என்ன சேசா போடுற? அத்தை வாங்க, நான் காஃபி வச்சு தட்டி வேற விடுவானா?
வாடே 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 வாடே, வாம்மா வா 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 வா.
என்ன இது, காஃபி குடிக்கீங்களா? காஃபி குடிக்கீங்களா? இந்தா இந்தா.
தங்கம்.
இந்தாங்க. நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா? நல்லா இருக்குண்ணே. காஃபி குடிக்க இந்த வயசுலேயே உங்களுக்கு காஃபி. இந்தா. ஆ, ஆ, எப்படி இருக்கு? எங்க நான் சொல்லிட்டு விடுறது இருந்தா சொல்லிட்டு விட்டு சொல்லிட்டு விட்டு குடிக்கான். ஆடட்டும், அவதான் ஊருக்கே தேடுது போல. அதான் நீங்க டான்ஸ் ஆடுங்க.
இன்னும் மேல வாங்க. இங்கிருந்து அடிச்சுக்கோங்க. பீடி போட்டுங்க. தம் அடிச்சா தம் கட்டி பாட முடியாது.
ஆடு போறா டான்ஸ். ஆடு ரெண்டு எப்படி பிடிச்சுக்கோனே ஆடுவாங்க. ஆடவே மாட்டாங்க.
யாருப்பா?
இல்ல, வண்டி விட்டு.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் கிராசிங் நினைக்க ஒரே நிமிஷம் இருங்க, நான் உடனே கூப்பிடுறேங்க.
ஆஹா, பாட்டு பாட்டு நின்னுட்டுனா அவன் ராகம் போடுதான்.
கோயில் வந்து கோயிலுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஃபைனலி. அறிவாளி எங்கள் சர்ச்சில் மொட்டை போட மாட்டாங்க, ஆடு வெட்ட மாட்டாங்க. அதனால தான் எந்த கோயிலில் ஆடு வெட்டுறாங்கன்னு பார்த்து அந்த கோயிலுக்கு வந்து சொல்லி. வெளிச்சமே இல்லையா? விடிஞ்சது. எனக்கு வந்து தூங்கினா தானே விடியறதுக்கு. தூங்கிட்டே தூங்கவே இல்லையே. எந்திரிச்சாச்சு. எல்லாரும் குளிக்க போயிட்டு இருக்காங்க.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.